நல்லா ஃப்ரீயாக நில்லுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை. ஃபர்ஸ்ட் மஞ்சள் போடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. விபூதி போடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அம்மா வாங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை. ஃபர்ஸ்ட் மஞ்சள் போடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குங்குமம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
எழுந்தருள்வாய்.
ஐயா மூணாவது பேராகிராஃப் அவங்க படிக்கட்டும். ஐயா மூணாவது அவங்க படிக்கட்டும். மூணாவது பேராகிராஃப் படிங்க.
நிலந்தொழிந்த கணம் அமர்ந்தன.
நிலந்தெளிந்தது கணம் மழுங்கின நீரொளி தோன்றிற்று
சேர்த்து ரெண்டு இது வந்து அதோட
தாமரை ஆனவ இருள் போய் அழிந்தது கழிந்தது அழிந்தது கழிந்தது மாயமான் இரவு புலர்ந்தது தொண்டலூர் அண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குரு வலித்த என் அருட்பெரும் ஜோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான் கண்டது கண்களும் விண்டது தொண்டரும் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய் நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னியர் சூழ்ந்தனர் துரிய நெறியே எல்லாம் செய் வல்லையின் அருட்பெரும் ஜோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. உன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொழிந்தது சும்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றனர் சுத்த சன்மார்க்க சங்கர்கள் எல்லாம்.
இரவெல்லாம் புலர்ந்தது உழவோர் சும்மாலை தொடர்ந்தனர்
படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
நிகரிலா இன்ப நிலை நடுவைத்தனை தகவோடு காக்கும் தனி சிவபதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனிலை சத்தியனாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற்கு அரும்பெரும் பொருள் என கைவர புரிந்த கதி சிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியா நிறைந்த இன்பம் அருள் சிவபதியே.
கரெக்டாக அது வந்துடுது.
சித்தமும் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதியே. கையறவனைத்தும் கடிந்தனை தேற்றி வையமில் வைத்த மா சிவபதியே. இன்புற சிறியேன் என்னுதோர் என்னுதோர் அன்போடு கண்ணுறும் அருள் சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மலையெல்லாம் பொழிந்த வளர் சிவபதியே. உளத்திலும் கண்ணிலும் உயிரிலும் எனது குலத்திலும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடனபரம் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருள் குருவே. மதிநிலை இரவையின் வளநிலை அனலின் விதிநிலை அனைத்தும் தெரித்த சர்க்குருவே.
ஐயா என்ன எடுக்காதீங்க.
கணநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுத தெரித்த குலவு சர்க்குருவே.
கீழே போடுங்க. இல்லை, இங்கே தான் போடுங்க.
பதிநிலை பசுநிலை பாச நிலை எல்லாம் மதியுற தெரித்த வழங்கு சர்க்குருவே. பிரம்ம ரகசியம் பேசியும் உலத்தே தரமுற விளங்கும் சாந்த சர்க்குருவே.
விளங்கும் தான்
பரம ரகசியம் பகிர்ந்தனதுளத்தே வரமுற வளர்த்து வயங்கு சர்க்குருவே. சிவரகசியம் எல்லாம் தெரிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சர்க்குருவே. சக்தியில் அனைத்தும் சித்தியில் முழுதும் அத்தகை தெரித்த அருள் சிவகுருவே. அறிபவையெல்லாம் அறிவித்து என்னுளை பிரிவுற விளங்கும் பெரிய சர்க்குருவே.
கால் போக மாட்டேங்குது, அதுக்கு தான் பயந்தேன்.
கேட்பவையெல்லாம் கேட்பித்து என்னுள்ளே வேட்கையில் விளங்கும் விமல சர்க்குருவே.
கால் போகவே மாட்டேங்குது.
காண்பவையெல்லாம் காட்டிவிட்டெனக்கே மான்பதம் அளித்த வயங்கு சர்க்குருவே.
படிச்சுன்னு இருக்கிறேன்.
செய்பவையெல்லாம் செய்வித்து எனக்கே உய்பதை அளித்தனுள் ஓங்கு சர்க்குருவே.
பாரு, அவ்வளோதான், இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. படிச்சிட்டு இருக்கிற அப்படி.
உண்பவையெல்லாம் உன்னிவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரமசர்குருவே.
வந்துருங்க. ஆ.
சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா தரப்பொருள் ஈந்த சர்க்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தையும் மெய்த்தகை அளித்தனுள் விளங்கு சர்க்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றிதெல்லாம் என்னை வைத்தனை வைத்த சர்க்குருவே.
சீரருள் அருளாம் பேரசுரடியார் பேரரு என்னை பெற்ற நற்றாயே.
சீருற அருளாம் வேசுர அடியார் பேருற என்னை பெற்ற நற்றாயே.
அப்படியா?
பொருந்திய நடத்தி அருட்பெரும் போகமே
பொருந்திய அருட்பெரும் போகமே உருகென
அம்மா அம்மா.
உருகென பெருந்தையல் என்னை பெற்ற
சரி.
பெருந்தைய பெற்ற நற்றாயே.
நத்தி
ஆற்ற சன்மார்க்கமும் அணி பெற எனைத்தான் ஈன்றமுதளித்த இனிய நற்றாயே.
அன்ற சன்மார்க்கம் அணிபெற எனைத்தான் இனிய நாயே. பசித்திடுதோறும் என்பால் அணைந்து அருளால் வசித்து
பசித்திடுதோறும் என் பால் அணைந்து வசித்தமுதருள் புரி வாய்மை நற்றாயே.
தளர்ந்த
தளர்ந்ததொரு அடியன் சார்பனைந்தென்னை உளந்தெளிவித்தொருமை நற்றாயே.
அருளமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாயே. இயலமுதே முதல் எழுவகை அமுதமும் உயலுற எனக்கருள் உரிய நற்றாயே. நண்புறும் எண்வகை நவவகை அமுதம் பண்புற எனக்கருள் பண்புடை.
மெனத் தாங்கிய துணையே.
ஐயா, நீங்க எந்த இடத்துல விட்டீங்கக்கா?
எது வழியது துணைவிது நீ செய்யும் முறையது எனவே மொழிதது துணைவே. எங்குரு தீமையும் எனதொடு ராகவோ கங்குலும் பகலும் மெய்க்காவலர் செய் துணைவே. வேண்டிய வேண்டிய விருப்பமெல்லாம் எனக்கு ஈண்டிரும் அருள்புரி என்னுரு துணையே.
இகத்தினும்
இகத்தினும் பரத்தினும் என் சுடர் சாராத அகத்தினும் புறத்தினும் அமிர்தம் துணையே. அவ்வுரை எனக்கே அருள்துணை பகினென் உயிரினும் சிறந்த ஒருமை என் நட்பே. அன்பி
தாழ்வெல்லாம் தவிர்த்து சகமிசை ஆழியாய் வாழ்வெல்லாம் தனித்த கழலொளி மையே. நவமணி முதலிய நலமெல்லாம் தருமொரு சிவமணி எனும் அருட்பெரும் செல்வமணியே. வான்பெயர்க்கு அரிய வகையெல்லாம் நிறைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே. கற்பகம் பலபல கழியினும் அழியாய் பொற்பர அளித்த புனித மந்திரமே. அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே.
ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்தரும் மறைமுறை மொழியும் மந்திரமே. வேதமும் ஆக உயிர்ப்புகள் அனைத்தும் ஓத நின்று உளவாவது
நின்று உளவாது
ஓங்கு மந்திரமே. உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடக்கற தவிர்த்த அருட்சிவ மருந்தே.
தித்திக்கும்
மூலமாம் சிவமருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே.
மருந்தே.
இறந்தவர் எல்லாம்
இறந்தவர் எல்லாம் எழுந்திடப் புரியும்
சிறந்தவர்
சிறந்தவல்
திருவருள் மருந்தே.
மரண பெரும்பிணி வாரா வகைமிகு
வகைமிகு கரண பெரும்பிரல் காட்டிய மருந்தே.
நரைதிரை மூப்பவை நன்னா
நன்னா வகைதரும் உரைதரு பெருஞ்சீர் துறைதரும் மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோர் இருக்க நன்றே தருமொரு ஞான மருந்தே. மனப்பிணி தவிர்த்தருள் வளந்தருமொரு நலந்தகை நாட்டிய மருந்தே.
நலந்தகை
சிற்சபை நடுவே.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
பாருங்க.
இதுல டேங்கு போட்டு விடு.
திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானுபவ விளங்க, தெருவிளங்கு திருத்தில்லை சிற்றம்பலத்தை, திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கை, உருவிளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சி அது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, மறுவிளங்க, குழல்வள்ளி மகிழ்ந்துருப்பால் விளங்க, மயங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவகொழுந்தே.